என் தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் நாளைய விடியலில் நான் சொல்லக்கூடிய அடையாளத்தோடு ஒரு ஆண் உன்னிடத்தில் வந்து ஒரு பொருளை நிச்சயமாக கேட்பார். அப்படி கேட்காதவர்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். யாரிடத்தில் எல்லாம் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்ற ஒருவர் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை கேட்கிறார் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகிறது என்று அர்த்தமாகும். என் குழந்தையை, எப்பொழுதுமே நாம் என்ன நினைத்தோம், ஏது நினைத்தோம், எதை நோக்கி இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தோம் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னோடு எதற்காகவும் உடன் வர தெய்வமாகிய இந்த வராகி தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது. என் குழந்தையே, இன்று நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் ஒருவரினுடைய வருகையினால் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும். அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உனக்கு தெரிந்தவரோ அல்லது தெரியாதவரோ, இதுவரையிலும் நீ பார்த்தவரோ அல்லது பார்க்காதவராக கூட இருக்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை அவரிடம் இப்படி ஒரு அடையாளம் இருந்து உன்னிடத்தில் கேட்டதாக இருந்தால் நிச்சயமாக என் பிள்ளை அதை இல்லை என்று மறுக்காமல் நீ கொடுக்க வேண்டும். அம்மா சொல்கின்ற காரணங்கள் உனக்கு ஏற்றுக்கொள்ளும் வகையில்தான் இருக்கும். ஏனென்றால் வராகி எப்பொழுதும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுவது கிடையாது. இதனை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு சொல்வது ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். என்னவானாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இது நாள் வரையிலும் நமக்கு இந்த வாழ்க்கை என்னென்ன அதிசயங்களை கொடுத்தது, இந்த வாழ்க்கை நமக்கு என்னென்ன விஷயங்களை கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய அற்புதங்களை நீ சர்வ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் ஒரு சில உண்மைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறதல்லவா? இதனை எல்லாம் என் பிள்ளை நீ கவனத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கை என்ற ஒன்று இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை நடத்த வேண்டும். இந்த நம்பிக்கையினால் உன் வாழ்க்கை அடுத்தது உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற ஒருவரை பற்றி முன்கூட்டியே தெரிந்து கொள்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது என்றால் இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? இதைவிட ஒரு மிகப்பெரிய பாக்கியம் உனக்கு வேறென்ன இந்த வாழ்க்கையில் கிடைக்க முடியும்? அம்மாவினுடைய அன்பு உனக்கு இது போன்ற நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லித் தருகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதை நீ பெற்றுக்கொள்ளாமல் எங்கும் சென்றுவிட முடியாது. இந்த நேரம், இந்த தருணம், இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம், நல்ல வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு என் பிள்ளை சரியாக நீ கட்டுப்பட்டு நடந்து விட்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சிக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டால் அது போதும் அல்லவா? என்னாலுமே எப்பொழுதுமே உன்னோடு நான் வருவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த நேரமும் எந்த சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக இருப்பதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னை சுற்றி நான் நடத்துவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை சர்வ நிச்சயமாக நடத்தி தரக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி முன்னின்று உனக்கு செயல்படுத்தக்கூடிய இந்த விஷயம் இனி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து விடலாம் அல்லவா? இதுவரையிலும் என் குழந்தையினுடைய மனது எப்படி இருக்கிறதோ அப்படி இல்லாமல் இனிமேல் சற்று சுறுசுறுப்பாகவும் நமக்கு நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தோடு மாற வேண்டும். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் சந்தேகத்தோடு நீ பார்த்தது எல்லாம் போதும். உனக்கு கிடைக்காது என்று நீயாகவே உன் மனதிற்குள் நினைத்து கொண்டது எல்லாம் போதும். இனியாவது உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பு. இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நடந்து முடிந்தது எல்லாம் ஒருபுறம், இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் ஒருபுறம், இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களும் என்னவாகுமோ என்பது ஒருபுறம். இனி இதற்கெல்லாம் நீ கலங்கி விடாமல் உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து நடந்து கொள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் அல்லவா? இந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிடு. இனி என்னவானாலும் இனி என்னவா நடந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கான பேரானந்தம் கிடைக்க வேண்டும். நீ எதிர்பார்த்ததை விடவும் இந்த தாயானவள் மிகப்பெரிய வெற்றி செய்தியைத்தான் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். மற்ற நாட்களில் உனக்கு எவ்வளவு செய்திகள் கிடைத்திருந்தாலும் அதன் உண்மை என்னவென்று புரியாமல் தவித்திருப்பாய். ஆனால் இன்று நான் சொல்லக்கூடிய விஷயம் நாளை உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ கண்கூடாக காண்பாய். அந்த நேரம் நீ இப்படி ஒருவரை கண்டுவிட்டாலோ அவர் உன்னிடத்தில் இந்த பொருளை கேட்டுவிட்டாலோ அடுத்த நொடியே நீ சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? வஜ்ரகோஷம் என்று இந்த வராகி என்னுடைய நாமத்தை நீ சொல்ல வேண்டும். ஏனென்றால் அம்மா நீ சொன்னது நடந்து விட்டது என்பதனை உணர்த்துவதற்கானது. இந்த வராகி நானும் அதனை புரிந்து கொள்வேன் அல்லவா? நம் பிள்ளை வஜ்ரகோஷம் என்று சொல்லிவிட்டது. நாம் சொன்னது போல இந்த அடையாளத்தோடு ஒருவர் அவர்களை தேடிச் சென்று விட்டார் என்று. சரி, அம்மா யாரை பற்றி தான் சொல்ல வந்திருக்கிறாள் என்று சொல்லிவிட்டால் உனக்கும் மனது தெளிவடைந்து விடும். தேவையில்லாததை எல்லாம் என் பிள்ளை அதற்குள் யோசிக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது ஆடி மாதத்தினுடைய கடைசி திங்கள் கிழமை. அதாவது ஆடி மாதம் முடிவடைய போகின்ற வாரம். இது ஆடி மாதத்தினுடைய கடைசி திங்கள் கிழமையாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், திங்கள் கிழமை குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய திங்கள் கிழமையானது சிவபெருமானை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள் என்று. திங்கள் கிழமையில் சிவபெருமானை வழிபட்டாயானால் நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உன்னுடைய வேண்டுதல்களை விரைவாகவே உன்னால் நிறைவேற்றி கொள்ள முடியும். அவரினுடைய பார்வை நிச்சயமாக உன் பக்கம் திரும்பும். அதனால் இந்த நாளில் சிவபெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அப்படியானால் நாளைய தினம் சிவபெருமானை நினைவுபடுத்தும் விதமாக ஏதேனும் ஒரு பொருட்களை தன்னிடத்தில் வைத்து கொண்டோ அல்லது சிவனடியாராகவோ யாராவது உன்னை தேடி வருகிறார்கள் என்றால், அதாவது குறிப்பாக ருத்ராட்சம் அணிந்தவர்கள், நெற்றி நிறைய விபூதி அணிந்தவர்கள் என்று சிவபெருமானினுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டு யாரேனும் உன்னிடத்தில் வந்தார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை உன்னை போன்ற ஒரு பாக்கியசாலி இங்கு வேறு யாரும் இல்லை என்றுதான் அர்த்தம். உன்னை போன்ற நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் நடக்கவில்லையே என்று நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது.
என் குழந்தையே, சிவபெருமானினுடைய நாமத்தை நீயும் நாளை சொல்லிக்கொண்டே இரு. இந்த வராகி நான் உன் வாழ்க்கையில் வந்ததற்கு மிக முக்கியமான காரணமே உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுப்பதுதான் அல்லவா? அப்படியானால் சிவபெருமானினுடைய அருளால் தான் நான் படைக்கப்பட்டவள். சிவபெருமானினுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பவள் இந்த வராகி. அவரினுடைய நெற்றி கண்ணை உடையவள். சிவபெருமான் தலையில் சூட்டிய பிறை நிலவை உடையவள். இப்படியாக சிவபெருமானினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது செய்ய வந்தவள் இந்த வராகி நான் அல்லவா? அவர் இல்லை என்றால் நான் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் இன்று தர நினைக்கின்ற விஷயம், நாளைய விடியலில் அவரை நீ நினைக்கும் பொழுதும் சரி, அவரினுடைய நாமத்தை நீ உச்சரிக்கும் பொழுதும் சரி, நிச்சயமாக உன் கண் முன்னாலேயே ஓர் அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்துவதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னால் யோசிக்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன்னை தொடர வேண்டும் அல்லவா? இந்த மாற்றங்கள் எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும். சிவபெருமானினுடைய அடையாளத்தையோ அல்லது அவரையோ உனக்கு நினைவுபடுத்தும் விதமாக நாளை யாராவது உன்னிடத்திலிருந்து ஒரு நேரம் உணவு கேட்டார்கள் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதை அவர்களுக்கு நீ வாங்கி கொடுக்க வேண்டும். உன் வீட்டிலிருந்து கொடுத்தாலும் சரி, நீ வெளியில் வாங்கி கொடுத்தாலும் சரி, நிச்சயமாக நாளை பசி என்று யாராவது உன் முன்னால் வந்து நின்றால் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்துவிடு. உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் அழிந்துவிடும். உனக்கு பல புண்ணியங்கள் பெருகிவிடும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானமும் கண் தானமும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் அன்னதானம் செய்கின்ற பிள்ளைகள் எப்பொழுதும் தெய்வத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். பசி என்று வருகின்றவர்களுக்கு உணவு கொடுக்கின்றவர்கள் தெய்வத்திற்கு மிகவும் பிடித்தமானவர்கள். இவர்கள் தெய்வத்திற்கு மிகவும் அருகில் நிற்க தகுதி பெற்றவர்கள் என்பதனை மறந்து விடாதே. என்னதான் இந்த வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகளை நீ சந்தித்திருந்தாலும் ஏதோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை வாழச் சொல்கிறதல்லவா? அதற்கு என்ன காரணம்? தெய்வத்தினுடைய அருள்தான் அத்தனைக்கும் காரணம். தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கைதான் அத்தனைக்கும் காரணம். என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக என்னாலும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உனக்காக எப்பொழுதும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பது நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து நீ வருந்த வேண்டாம். எந்த சூழ்நிலையில் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உன்னோடு இனி வரக்கூடிய நாட்களில் நான் உனக்காக எப்பொழுதும் நன்மைகளை கொண்டு வந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தாண்டி உன்னை நான் வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உன் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீ நிச்சயமாக உணர வேண்டும் என்பதுதான் அர்த்தமாகும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வேண்டி நான் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னை தொடரட்டும். உன்னை தொடர்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் எண்ணி நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்காக எதையும் எண்ணி கலங்காமல் உனக்காக நான் கொண்டு வந்து தருகின்ற உண்மைகளுக்காக என் பிள்ளை எப்பொழுதும் உன் மனதை தெளிவுபடுத்து. சிவபெருமானினுடைய நாமத்தை நாளை விடியலில் கண் விழித்ததும் உச்சரித்து கொண்டு எழுந்திருக்கின்ற பிள்ளைகள் எப்பொழுதுமே தனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் பாவத்தின் பக்கம் துணை நிற்க மாட்டார்கள். எந்த இடத்திலும் தவறான ஒரு செயல்களை செய்ய முன்வர மாட்டார்கள். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எப்பொழுதும் தவறுகளை ஒருபொழுதும் இவர்கள் செய்து மற்றவர்கள் மத்தியில் அவமானத்தை தேட மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த நொடி உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி தருவேன். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நான் நல்லபடியாக உனக்கு உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? இனி எதற்காகவும் என் பிள்ளை வருத்தம் கொண்டு நிற்க வேண்டிய நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கில்லை என்பதனை நீ தெரிந்து கொள். யார் என்ன சொன்னாலும் யார் எப்படிப்பட்ட விஷயங்களை உன் முன்னால் நடத்த நினைத்தாலும் இனிமேல் எப்பொழுதும் என் பிள்ளை இதற்காக நீ கலங்கி விடாதே. இனி என்னவாகும் என்ற உன்னுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் தெளிவான பல விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். தெளிவான பல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அம்மாவினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய தெளிவான புரிதலாக எந்நாளும் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதுதானே உண்மை.
நான் இருந்து வழி நடத்துவது என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.